நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனுமினு பிஹி வனதவக்கலு அலைஹி வனஊசு பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வமின் சய்யாத்தி அமாலினா மை யஹ்தில்லாஹு ஃபலா முஸில்ல லஹு வ மை யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா அலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா அலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா அலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா அலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தும் மின் லிசானி வயஃப்கஹு கௌலி. இறுதி நூற்றாண்டில் இறுதி சமுதாயம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தொடர் நிகழ்ச்சி நம்ம பார்த்துட்ருக்கோம். அதில் கடந்த சில பகுதிகளில் என்னென்ன பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்னறிவிப்புகள் பொறுத்த வரைக்கும் அதில் கோடு இருக்கும். அந்த அது வந்து ஆரம்பத்தில் ஒரு பகுதியில் பார்த்தோம். இன்னொரு பகுதியில் என்ன பார்த்தோம் அப்படின்னா, ஜெருசலம் பற்றி இறுதி காலகட்டத்தில் நம்ம நடக்கிற விஷயங்களை புரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஜெருசலம் பற்றி கண்டிப்பாக நமக்கு நாலேஜ் இருக்கணும். ஏன்னா ஜெருசலம் வந்து ஒரு கீ ரோல் ப்ளே பண்ண போகுது அப்படிங்கிறது அது ஒரு தொடராக வந்து நம்ம பார்த்தோம். அது இல்லாமல் அதுக்கு முன்னாடியே யாஜூஜ் மாஜூஜ் அது தனி சாப்டராக அது தனியாகவே யாஜூஜ் மாஜூஜ் விஷயம் அதை பேசியிருந்தோம். இப்போ ஜெருசலத்துடைய வரலாறு நம்ம பார்த்துட்டோம். அதிலே வந்து கிறிஸ்தவ மதம் வந்து எப்படி பின்னாடி வந்து அந்தோடைய வரலாறு என்னவா போச்சு அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். அதோடைய ஒரு பகுதி வந்து இஸ்லாமிய வரலாறும் நம்ம லைட்டாக அப்படியே சிம்பிளாக பார்த்தோம். அதாவது கிலாஃபத் வந்து எப்படி அழிஞ்சது அப்படிங்கிறது. ஏன்னா இது எல்லாமே நாலேஜ் இருக்கணும். ஜெருசலத்துடைய வரலாறு தெரிஞ்சிருக்கணும், கிறிஸ்தவ உலகம் எப்படி படிப்படியாக மாறிச்சுன்னு தெரிஞ்சிருக்கணும், யூத மா மா யூதர்கள் வந்து அவங்களுடைய வாழ்க்கையில் நடந்த விஷயங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அதே மாதிரி இஸ்லாமிய வரலாறு ஒரு ரஃபா கிலாஃபத்துடைய வரலாறு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். இது வரைக்குமான நிகழ்வுகள் பார்த்தோம். அப்புறம் இறுதி காலகட்டங்களில் இருக்கக்கூடிய மனிதர்கள் தக்கப்பூர் பிடிச்சவங்களா அவங்க இருப்பாங்க, அவங்களை பற்றிய ஒரு மென்டாலிட்டி எப்படி இருக்கும் அப்படிங்கிறதும் அதோட மெத்தடாலஜியும் இம்ரான் ஹுசேன் எப்படி சொல்கிறாருங்கிறது லாஸ்ட்டு அந்த போன கிளாஸில் பார்த்தோம். இப்போ அதே மாதிரி இன்னொரு முக்கியமான ஒரு விஷயமும் வந்து நம்ம பார்க்க வேண்டியது, இந்த வரலாறு எப்படி தொடர்ச்சியாக பார்க்குறோமோ அதே மாதிரி பேரலில் இன்னொரு ஒரு சங்கிலியும் நம்ம பார்க்கணும். அது எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா பொருளாதாரம். இந்த பொருளாதாரம் இருக்குல்ல, இப்போ இன்றைக்கி நம்ம வந்து கரன்சி வந்து பயன்படுத்துகிறோம், ரூபா நோட்டு பயன்படுத்துகிறோம். இதில் வந்து ஒரு சந்தேகமோ ஒரு டவுட்டு கூட நமக்கு இல்லை. தெல்ல தெளிவாக இந்த ரூபா நோட்டை வந்து நம்ம ஹலால் அப்படின்னு சொல்லிட்டு ஹண்ட்ரட் பர்சன்ட் எல்லாருமே ஒத்துக்கிட்டோம். பேங்கிங் சிஸ்டம் பொறுத்த வரைக்கும் சிஸ்டத்தை நம்ம குறை சொல்கிறது இல்லை, வட்டியை தான் குறை சொல்கிறோம். பேங்க்லேருந்து வரக்கூடிய ரூபா நோட்டு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹலாலு, அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு நம்ம சொல்லிட்டோம். ஆனால் இதில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சூழ்ச்சி, சதி, தஜ்ஜாலுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு ஃபித்னா இந்த ரூபா நோட்டில் ஒளிஞ்சிட்டு இருக்கு.
இதுலேயே வந்து நம்ம காஃபிராக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எதில்? ரூபா நோட்டை பயன்படுத்தியே குஃபுரில் நம்ம போய் விழுவுறதுக்கு பாதி வாய்ப்பு இருக்குது. எப்படி வந்து நம்மளுக்கே அறியாமல் கிலாஃபத்தை நீக்கி இப்படி ஒரு மோசடியான ஒரு தஜ்ஜாலுடைய இந்த சிஸ்டத்துக்குள்ளே வாழ்ந்துட்டு இருக்கோம். இந்த சிஸ்டம் நம்ம அக்செப்ட் பண்ணிட்டோம்ல. இப்போ இப்போ கூட அந்த திரி இந்த என்ஆர்சி இஷ்யூவில் நம்ம என்ன சொல்கிறோம்? அரசியல் சாசனத்தை நடைமுறைப்படுத்துங்கிறோம். குஃபுரை வந்து நம்ம வான் வாண்டடாக கேட்குறோம், எங்களுக்கு வந்து எங்களை எங்களை காஃபிராக இருக்க விடுங்க அப்படிங்க. அவன் இந்துங்கிற ஒரு தீனை வந்து இல்லாத அது நிறுவனம்னு அவன் பார்க்குறான். ஆனால் அந்த தீனுக்கு மாற்றமாக நம்ம என்ன சொல்கிறோம்? தீன் வேணாங்கிறோம். எந்த தீனுமே இருக்கக்கூடாது இஸ்லாமில், அதாவது அரசியலில் தீனே இருக்கக்கூடாது, தீனுடைய தலையீடு இருக்கக்கூடாதுன்னு சொல்லி தஜ்ஜாலுடைய அஜெண்டாவை இன்னைக்கு யார் எடுத்து ஃபைட் பண்ணிட்டு இருக்கிறான்? முஸ்லீம்கள் ஃபைட் பண்ணுறோம். அந்த அளவுக்கு நம்ம மாறி போயிட்டோம். அதே மாதிரி தான் பேப்பர் கரன்சி இருக்குல்ல, இது வந்து ஒரு மிக மோசமான ஒரு ஃபித்னா இது. இப்போ இதை பற்றிய ஒரு விரிவான ஒரு இதுதான் வந்து இந்த பயனை நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா மஹதி அலைஹிஸ்ஸலாம் வரும்போது ரெண்டு விஷயம் வந்து பண்ணுவாங்கன்னு சொல்லி நபிசுல்லாம் சொல்கிறாங்க. மஹதி அலைஹிஸ்ஸலாம் வரும்போது ரெண்டு விஷயம் பண்ணுவாங்கன்னு சொல்கிறாங்க. ஒன்று, இந்த பூமி முழுவதும் நீதமான ஒரு ஆட்சி வந்து ஏற்படுத்துவாங்க, கிலாஃபத்து நிறுவி நீதமான ஒரு ஆட்சியை வந்து ஏற்படுத்துவாங்க அப்படின்றாங்க. ரெண்டாவது, மக்கள் மேலே இருக்கக்கூடிய சுமை, இந்த பொருளாதார சுமை இருக்குல்ல, அதிலிருந்து ரிலீஸ் பண்ணி விடுவாங்க அப்படின்னு சொல்லி நபிசுல்லாம் சொல்கிறாங்க. மக்களை தன்னிறைவு பெற்றவர்களாக ஆக்குவாங்கன்னு சொல்லி ரசூல்லா சொல்கிறாங்க. அப்போ ஒரு ஃபித்னா ரிலேட்டடாக தான் நம்ம இதெல்லாமே பார்த்தோம். அதாவது அந்த அரசியல் ஃபித்னாவை தான் நம்ம பார்த்தோம், பொருளாதார ஃபித்னாவை வந்து நம்ம பார்க்கல. பொருளாதார ஃபித்னாவை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த பொருளாதாரத்தை பற்றி இஸ்லாத்துடைய நிலைப்பாடு என்ன, இந்த பேங்கிங் சிஸ்டம் இருக்கு இல்லையா, இந்த ஃபெடரல் ரிசர்வ் பேங்காக இருக்கட்டும், இந்த சென்ட்ரல் பேங்க்கு சின்ன சின்னது இருக்குல்ல அதுவாக இருக்கட்டும், எல்லாம் இந்த பேங்கை பற்றி அல்லாஹ் என்ன சொல்கிறான், இஸ்லாத்தவனுடைய ஃபத்வா என்ன அப்படிங்கிறது தான் இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இந்த பொருளாதாரத்துக்கு ஒரு மிகப்பெரிய ரோல் இருக்குது. பொருளாதாரம் வந்து அசால்ட்டாக நம்ம நினச்சிட முடியாது. நபிசுல்லாம் சொல்கிறாங்களே, வறுமை குஃபுரில் கொண்டு போய் விட்டுரும் அப்படிங்கிறாங்க. இப்போ இன்றைக்கி வந்து நம்ம சொல்கிற விஷயம் மக்களுக்கு வந்து கேட்கறது கூட டைம் கிடையாது. ஏன்னா அவன் ஓடிட்டு இருக்கிறான், பேராசை பிடிச்செல்லாம் ஓடல. சில பேர் வேணால் அப்படி ஓடிட்டு இருக்கலாம், தன்னுடைய வாழ்க்கை வசதிகளை பெருக்கிக் கொள்றதுக்காக ஓடுறவங்க இருக்காங்க. காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் கழுத்து நெருகக்கூடிய அந்த சுமையை அவன் சுமந்தா மட்டும்தான் அவனால் நிம்மதியாக ஒரு ஒரு மாதம் தாட்ட முடியும். தேவை, அடிப்படை தேவையை பூர்த்தி செய்ய முடியாது. அந்த அளவுக்கு நெருக்கடியில் வந்து இன்றைக்கி வந்து உலகத்தில் வந்து கொண்டு போய் தள்ளியிருக்கிறான். இப்படி தள்ளப்பட்ட இந்த நெருக்கடி த என்னது போலியானது, ஆர்டிஃபிஷியல் நெருக்கடி. இது வந்து ஒரு சூழ்ச்சி, தஜ்ஜாலுடைய சூழ்ச்சிகளில் ஒரு சூழ்ச்சியில் கொண்டு போய் இந்த நெருக்கடியில் வந்து மனிதன் தள்ளப்பட்டிருக்கிறான். அது வந்து சும்மா கிடையாது, இது சாதாரண ஒரு மேலோட்டமாக ஒதுக்கி தள்ளுற விஷயம் கிடையாதுங்கிறதுனால இப்போ இந்த டாபிக் வந்து கொஞ்சம் ப்ரீஃபாக இன்ஷால்லா பார்ப்போம். இதில் இன்னொரு முக்கியமான ஒரு ஹதீஸும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. என்னென்னா, இந்த யாஜூஜ் மாஜூஜ் இருக்காங்க இல்லையா, அவர்களும் பொருளாதாரத்துடைய ஃபசாதை தொடர்பு படுத்தி ஒரு ஹதீஸ் இருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, யாஜூஜ் மாஜூஜ் திறந்து விடப்பட்டால் மக்களின் வாழ்வாதாரத்தை பாழாக்குவார்கள். அவங்க திறந்து விடப்பட்டால் என்ன பண்ணுவாங்க? நம்ம ஆளுங்க நினச்சிட்டு இருக்கிறது என்னென்னா, ஒரு ஆள் வழி வந்தால் ஐநூறு பேரை கொல்லுவான், உயிர் பயம்தான். அதான் சொல்கிறேன் இல்லைங்க, அந்த மரத்தை எந்த மரத்தை நெருங்கக்கூடாதுன்னு அல்லாஹ் சொன்னானோ அந்த மரமே தான் நம்ம மைண்டில் இருக்கு. குரங்க நினைக்கக்கூடாதுன்னு சொல்லி இந்த டாக்டருக்கு மாத்திரை கொடுத்தானா அவன் சாப்பிடும்போது மாத்திரை எடுக்கும்போதெல்லாம் குரங்கு மைண்டில் வரும்ல. அந்த மாதிரி நம்ம ஆளுக்கு வந்து எப்போ பாரு அந்த உயிர் பயம் இதுதான். இந்த துனியாவில் ரொம்ப நாள் வாழணும், இதுதான் ஆசை. அப்போ யாஜூஜ் மாஜூஜ் பார்த்து இவன் பயப்படுறது கூட கொன்றுவான் தான். தஜ்ஜாலை பார்த்து பயப்படுறது கூட எதுக்கு, அவன் ரெண்டாக கிழிச்சிருவான், அவ்வளோ பெரிய பிளேடு வச்சுருக்கான் அவன், வந்தானா பொழந்து போட்டுருவான் அப்படின்ட்டு. அதுக்காக தான் இதில் நபிசுல்லாஸ்ல என்ன சொல்கிறாங்க, பொருளாதாரத்தை வந்து அவங்க பால்படுத்துவாங்க, அதாவது வாழ்வாதாரத்தை பாழாக்குவாங்கங்கிறாங்க. இது தவறானியில் ஹதீஸ் இருக்குது. இது பிஜே விட்டார்ல கிர கியாமத் நாளின் முன்னறிவிப்புகள்னு சொல்லிட்டு அதுலேயே கூட அந்த ஹதீஸ் இருக்குது. அதனால் சனது பார்க்க வேண்டியது இல்லை. ஏன்னா வஹாபிகளை விட்டுட்டாங்கங்கும்போது அறிவிப்பாளர் தொடர் நமக்கு பிரச்சனையே கிடையாது, அதில் கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த ஃபித்னா பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு வருஷம் நானூறு வருஷமாக நம்ம அடாப்ட் பண்ணியாச்சு. இந்த ரூபா நோட்டுங்கிறது நமக்கு புதுசு, இந்தியாவில் புதுசு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் தான் வந்து இங்கே லான்ச் பண்ணப்படுது. ஆனால் வந்து இந்த உலகத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முந்நூறுலேருந்து நானூறு வருஷத்துக்குள்ளே இது இங்கிலாந்தில் ஆரம்பத்தில், அதான் சொல்கிறேன் இல்லைங்க, இந்த மதம் அழிக்கப்பட்டதும் இங்கிலாந்தில் தான் ஃபஸ்ட்டு தொடங்கப்பட்டுச்சு. முதல்ல கிறிஸ்தவ மதத்துக்கு ஜனாதா எடுத்தாங்க, அதுக்கப்புறம் இஸ்லாத்துக்கு எடுத்தாங்க, இப்படி வரிசையாக எடுத்துகிட்டு வந்தாங்க. அதே மாதிரி தான் வந்து இங்கிலாந்துலேருந்து தான் இந்த ஃபித்னா பரவிச்சு. அதனால தான் தஜ்ஜாலுடைய ஃபித்னா இங்கிலாந்துலேருந்து தான் லான்ச் ஆச்சு அப்படின்னு சொல்லி தான் நம்ம சொல்கிறோம். இப்போ இந்த ஆயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி நாலில் வந்து பேங்க் ஆஃப் இங்கிலாந்து அப்படின்னு சொல்லி ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் படிப்படியாக ஃப்ரான்ஸில் கொண்டு வந்தாங்க, அப்புறம் ஃபுல் யூரோப்பில் கொண்டு வந்தாங்க, அதுக்கப்புறம் கடைசியாக அமெரிக்காவில் கொண்டு வந்தாங்க. அமெரிக்காவில் கொண்டு வந்து இப்போ உலகத்துக்கே என்னது பேப்பர் பொருளாதார செல்வமாக என்ன பயன்படுத்தப்படுது, பேப்பராலான ஒரு கரன்சியை ஒரு அஞ்சு பைசாவுக்கு போகாத ஒரு கரன்சியை கொண்டு வந்து நம்ம தலையில் கட்டி இதுதான் செல்வம் அப்படின்னு சொல்லி நம்மளை நம்ப வச்சுட்டாங்க. இது தஜ்ஜல், இது பேப்பருக்கு ஒரு வேல்யூ கிடையாது. ஆனால் இது நம்மளை என்ன பண்ணிட்டாங்க, பேப்பர் தான் மதிப்பு வாய்ந்தது அப்படின்னு சொல்லி கொண்டு வந்து நம்மளை வந்து விட்டுட்டாங்க. இப்போ இன்றைக்கி வந்து ரெண்டு விஷயம் வந்து நம்ம மெயினாக பார்க்க போகிறோம். ஒன்று, பணம் அப்படின்னு சொல்லி இஸ்லாத்தில் ஏதாவது வரையறுக்க சொல்லப்பட்டிருக்கா? பணமாக நீங்கள் இதைத்தான் பயன்படுத்தணும், இதைத்தான் நீங்கள் வந்து கரன்சியாக யூஸ் பண்ணணும்னு சொல்லி இஸ்லாம் ஏதாவது சொல்லுதா அப்படிங்கிறது ஒன்று. ரெண்டாவது, இந்த பழைய கால அந்த நாணய முறை இருந்துச்சுல்ல, தங்க காசு வெள்ளி காசு, அது எப்படி வந்து ரீப்ளேஸ் பண்ணி இப்போ இந்த இடத்துல வந்து இந்த பேப்பர் வந்து நிற்குது. இப்போ இந்த ரெண்டு விஷயங்களை வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். இன்றைக்கி மொத்த டாப்பிக்கில் இதை வந்து இது பார்க்க போகிறோம். இதில் வந்து சில சந்தேகங்கள் வரும் வழக்கம் போல். என்ன அப்படின்னா, ஏன் இப்போ ஆய்வு செய்கிறோம், இவ்வளோ வருஷமாக நம்ம ஆய்வு பண்ணாமல் இவ்வளோ காலமாக ஏன் நம்ம ஆய்வு செய்கிறோம் அப்படிங்கிறது ஒரு சந்தேகம் வரும் இல்லையா? இப்போதான் இந்த பேங்கிங் சிஸ்டம் எப்படி வேலை செய்யுதுங்கிறது மக் வெளி உலகத்துக்கு ஓப்பனாக தெரிஞ்சிருக்கு.
இந்த பேங்கிங் சிஸ்டம் வந்து எப்படி வந்து இவ்வளோ ஓப்பனாக இப்போ என்ன அந்த பே அடிப்படையில் இவங்க அச்சடிக்கிறாங்க, இந்த ரூபா நோட்லாம் எப்படி வந்து இவங்க கொண்டு வராங்க அப்படிங்கிறது இப்போ தான் தெரியுது. அதனால் இன்னும் சொல்ல போனால் நமக்கே அந்த கவனத்துக்கு வரல அப்படின்னா நம்ம டிரைவிங் சீட்டில் இல்லை இல்லை அதனால் எந்த பெட்ரோல் போடுறதா டீசல் போடுறதான்னு பஞ்சாயத்தே நமக்கு கிடையாது. நம்ம ஜன்னல் கிடைக்குமா, எந்த பக்கம் சாஞ்சிக்கலாமா, இதுதான் நமக்கு பிரச்சனை. அதனால் நம்ம இங்கே உட்காந்துட்டு இருக்கோம்னா நமக்கு பிரச்சனையே கிடையாது. ஏன்னா வழி நடத்துகிற அந்த பொறுப்பில் இருக்கிறவனுக்கு தான் கரன்சியை பயன்படுத்துறதா தங்கத்தை பயன்படுத்துறாங்கிற அந்த கவலை இருக்கும். இவனுக்கு அந்த கவலையே கிடையாது. அதனால் உம்மத்து நல்லா தூங்கிட்டே இருந்துச்சு. இவங்க பாட்டுக்கு நம்ம கீழே இருந்து என்ன பண்ணிட்டாங்க, கோவணத்தை உருவிட்டு போயிட்டாங்க. ஒன்றுமே நமக்கு தெரியல. இது ரொம்ப இது நமக்கு டிலேவா லேட்டாக ரியலைஸ் பண்ணது காரணம் சொல்கிறேன். அதே மாதிரி என்ன இன்னொரு காரணம் என்ன, நமக்கு ஏன் இது ஹலால் ஹராமுன்னு தெரியலன்னு பார்த்தீங்கன்னா, எந்த யூதனும் வந்து நம்மகிட்ட ஃபத்வா கேட்கறது இல்லை. ஏன் பாய் இப்படியா, ஏன் பாய் தொப்பி அப்துல் காதர் பாய் இது ஹலாலா ஹராமான்னு கொஞ்சம் கேளுங்க பாய் நம்மகிட்ட கேட்குறாங்கன்னா கேட்கறது இல்லை. ஏன்னா முழுக்க முழுக்க பேங்கிங் சிஸ்டம் யார் ரன் பண்ணுறான், யூதர்கள் வச்சிருக்கிறாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் யார்கிட்ட இருக்கு, யூதர்கள் இருக்கு. முஸ்லீம்கள் கையில் எந்த பேங்க்குமே கிடையாது. பேருக்கு வேணா ஏமாத்துறதுக்கு இஸ்லாமிய வங்கிகள்னு சொல்லிக்கலாம். முழுக்க முழுக்க யூதர்கள் கையில் இருக்கிறதுனால முஸ்லீம்களுக்கு அதோடைய சூட்சுமங்களே தெரியல. இதுல என்ன நடக்குது, இது எப்படி இயங்குதுங்கிறது யாருக்குமே தெரியல. அதே மாதிரி இஸ்லாமுங்கிறது நம்ம என்ன பண்ணிட்டோம், ஒரு சுருக்கிட்டோம்ல, வணக்க வழிபாடு லெவலில் சுருக்கிட்டோம். இதெல்லாம் காரணம் இருக்கிறதுனால நமக்கு தெரியல. வழக்கம் போல இந்த பிரச்சனையையும் யார் எடுத்து குரல் கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அல்லாமா இக்பால் தான். ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சில் எழுதுறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சில் எங்கள் பேப்பர் கரன்சியே வரல. அவர் அங்கே இங்கிலாந்தில் படிக்கும் போதே அவர் போய் பார்க்குறாரு, பேங்க் எல்லாம் எப்படி இயங்குதுன்னு பார்த்துட்டு அப்போ அவர் சொல்கிறாரு, இது வந்து மிகப்பெரிய சூழ்ச்சியாக இருக்குது, இது மட்டும் பூமி முழுவதும் வந்துச்சு அப்படின்னா மனித குலம் மிகப்பெரிய ஒரு அடிமைகளாக மாற்றப்பட்டுருவாங்க அப்படின்னு சொல்லி ஒரு புக் எழுதுறார். இல்முல் இக்திசாத் அப்படின்னு சொல்லிட்டு புக்கு. அந்த புக்கை எடுத்துட்டு அவர் தெரு தெருவா அலைஞ்சிருக்கிறார், பிரிண்ட் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு பிரிண்டிங் ப்ரெஸ் பிரிண்டிங் ப்ரெஸ்ஸாக அலைஞ்சிருக்கிறார். யாருமே அவருக்கு சப்போர்ட் பண்ணல. ஏன்னா ஆலிம்களுடைய பேக்ரவுண்ட் அந்த இது இல்லாதனால அது போட்டாங்க. இன்னைக்கு அந்த புக்கு தான் சொன்னல, முன்னுரை இவ்வளோ இருக்கும், புக்கு இவ்வளோன்னு இருக்கும். அத்தனை பேர் புகழ்ந்து தள்ளுறாங்க. அந்த காலத்திலே இவர் இந்த அளவுக்கு பேங்கிங் சிஸ்டத்துக்கு ரியலைஸ் பண்ணி எழுதியிருக்கிறாருன்ட்டு. அதில் அவருடைய அந்த ஃபேமஸான கவிதை வரும், ஈ புனு ஃபிக்ர சாலாக்கிய யஹூத் அப்படிம்பார். இந்த பேங்க் வெள்ளக்காரன் இயக்குறான்னு நினைக்காதீங்க, இதுக்கு பின்னாடி யூதனுடைய சூழ்ச்சி இருக்குன்னு சொல்லி அப்பவே அவர் கண்டுபிடிச்சு சொல்லிட்டார். யாரு? அல்லாமா இக்பால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சுகள்லயே. அப்போ இது அடுத்தது இதுக்கு எடுத்து குரல் கொடுத்தது யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா மௌலானா மௌதூதியே. இந்த பேங்கிங் சிஸ்டம் தவறு அப்படின்னு சொல்லி அதே தான் அந்த செயின் தான் வரும் மறுபடியும். இம்ரான் ஹுசேனு, இஸ்ரார் அகமது, இந்த மாதிரி. ஏன்னா எதை யாரெல்லாம் இஸ்லாத்தை அரசியல் பொருளாதாரம் சார்ந்த ஒரு சிஸ்டமாக பார்க்குறாங்களோ அவங்களுக்கு தான் அது புரியும். இதிலே ஒரு கூத்து கூட பார்த்தீங்கன்னா இம்ரான் ஹுசேன் இருக்கிறார் இல்லையா, அவர் இந்த அல் அசர் யூனிவர்சிட்டியில் இதில் அந்த குரானுடைய அந்த டிகிரியெல்லாம் முடிச்சுட்டு, குரானுடைய அந்த நாலேஜ்லாம் முடிச்சுட்டு மேற்படிப்பு எங்கே போய் படிக்க போயிருக்காரு? சுவிட்சர்லாந்து போயிருக்காரு, ஜெனீவாவில். அங்கே போய் பொருளாதாரம் படிக்கிறதுக்கு போயிருக்காரு, எக்கனாமிக்ஸ்.
வெள்ளைக்காரனுடைய எக்கனாமிக்ஸ் பேங்கிங் சிஸ்டம் இது சார்ந்த ஒரு படிப்பு படிக்கிறதுக்கு இங்கிலாந்து போயிருக்கார். சாமியார் மாதிரி. அவர் ட்ரெஸ் பார்த்தீங்கன்னாலும் ஒரு மாதிரியா இருக்கும்ல, தொப்பி இவ்வளோ ஹைட்டுக்கு இருக்கும், ஆள் தாடி வச்சுக்கிட்டு ஜுப்பா உலகத்திலேயே அவனும் போடாத ஒரு ட்ரெஸ்ஸு போட்டுக்கிட்டு அவர் மாதிரியாக சுற்றுவார். அந்த காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக அவர் போயிருக்கிறார். போகும்போது பயங்கர நக்கல் அடிச்சிருக்கிறாங்க, யாரும் கூட உட்காந்து சாப்பிட மாட்டாங்க, அவங்க தள்ளி போயிடுவாங்களாமா. அப்புறம் இந்த குரூப் ஸ்டடி, அந்த குரூப் சேர்த்துவாங்க, நாலஞ்சு பேர் சேர்ந்து ஒரு ப்ராஜெக்ட் ஒர்க் பண்ணுறது, அதில் யாருமே சேர மாட்டாங்களாமா அவர் கூட, தனியாக அவரை விட்டுருவாங்களாமா. அதில் வந்து இவர் போனதுக்கப்புறம் தனியாகவே இவர் படித்து வாத்தியாரும் இவரை சரியாக கவனிக்க மாட்டாராம். இவன் குரானுடைய ஸ்டூடெண்ட், இவனுக்கு என்ன தெரிய போகுது, இவன் ஒரு சா பிற்போக்குவாதி, இவனுக்கு என்ன நாலேஜ் இருக்க போகுதுன்ட்டு. அப்புறம் மார்க் எடுத்திருக்கிறார், எண்பது பர்சன்ட்டுக்கு மேலே ஸ்கோர் பண்ணியிருக்கார் தனியாக படித்த. பண்ணதுக்கப்புறம் தான் இவரை பார்த்துருக்காங்க, என்னடா இது குரானுடைய மாணவனுக்கு இவ்வளோ அறிவா அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் அவர் கேட்ட கேள்விகள், இந்த பேங்கிங் சிஸ்டத்தில் இருக்கிற பிரச்சனைகள் எல்லாத்தையுமே அவர் வந்து கேட்குறாரு. அந்த பொருளாதார நிபுணர் மாதிரி கேட்குறாரு. கேட்ட உடனே தான் அவங்களுக்கு உணர்றாங்க, ஓ இவ்வளோ பெரிய நாலேஜா குரானுக்குள்ள அப்படின்ட்டு. இப்போ இதெல்லாம் ஏன் சொல்கிறேன்னா, இந்த மாதிரி ஆலிமுக்கு தான் புரியும் இதில் வந்து எந்தெந்த டிபார்ட்மெண்ட்லாம் எங்கெங்கே பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அவர் போய் எல்லாமே செக் பண்ணி பார்க்குறாரு. இது ஒரு முக்கியமான விஷயம். இப்போது சப்ஜெக்டுக்குள்ளே இன்ஷால்லா போவோம். இது என்ன அப்படின்னா, நம்ம இந்த பிரச்சனையில் எங்கே முதல்ல சருவணும்னு பார்த்தீங்கன்னா, ஏன் இதை வந்து ரியலைஸ் பண்ணவே முடியலன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஹதீஸ், முக்கியமான ஒரு ஹதீஸ். என்ன ஹதீஸ்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பார்த்தீங்கன்னா மதீனாவுக்கு வந்த புதுசில் இந்த பேரிச்சம் மரம் வந்து வச்சு வியாபாரம் பண்ணிட்டு, இது விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த ஆண் மரம் பெண் மரம் வச்சு ஒரு கட்டு கட்டு போட்டு அந்த ஒரு மகரந்த சேர்க்கை அந்த வேலையை வந்து செய்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு விவசாயம் வந்து ரொம்ப தெரியாது, புதுசு. அப்போ வந்து பார்க்குறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, ஏப்பா இது மாதிரி பண்ணுறீங்க, இதை வந்து பார்க்குறதுக்கு அழகா இல்லையே அப்படிங்கிற ஒரு கருத்தில் ஐடியா சொல்கிறாங்க. சஹாபாக்கள் அதை விட்டுட்டாங்க. அந்த வருடம் மகரந்த சேர்க்கை செய்யாதனால என்ன நடக்குது, மகசூல் குறையுது. குறைஞ்ச உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, என்னப்பா பேரிச்சம்பழம் இவ்வளோ இருக்குது, ஆனால் பழம் கம்மியாக இருக்குது, இவ்வளோ மரம் இருக்குது ஆனால் பழம் கம்மியாக வந்திருக்கு அப்படிங்கிறாங்க. அப்போ தான் சொல்கிறாங்க, நீங்கள் தானேங்க அது கட்டெல்லாம் போட வேணாம் நீங்கள், அதனால் நாங்கள் போடாமல் இருந்தோம், பார்த்தா இன்றைக்கி இப்போ மரம் பழம் கம்மியாக இருக்குன்னு சொல்கிறீங்க, இது கட்டு அப்படி போட்டால் தான் அந்த மகரந்த சேர்க்கை நடந்து மரம் வந்து காய்க்கும் அப்படிங்கிறாங்க. அப்போ ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, நான் உங்களை போன்ற ஒரு மனிதன் தான், நான் உங்களை போன்ற ஒரு மனிதன் தான், உங்கள் மார்க்க விஷயத்தில் நான் உங்களுக்கு ஏதேனும் கட்டளையிட்டால் அதை நீங்கள் கடைபிடியுங்கள், அதே உங்கள் உலக விவகாரங்களை பற்றி என்னை விட நீங்களே நன்கு அறிந்தவர்கள் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. இது வந்து முஸ்லீமில் நாலாயிரத்தி எழுநூற்றி பன்னெண்டு நாலாயிரத்தி எழுநூற்றி பதிமூணாவது ஹதீஸு. இந்த ஹதீஸை வந்து காட்டுவாங்க. காட்டி இது உலக விவகாரம், இது மார்க்க விவகாரம். எது எல்லாம் மார்க்க விவகாரம்? விரும்புறதெல்லாம் இவங்க மார்க்க விவகாரம் ஃபிட் பண்ணிக்கிட்டு, விரும்புறதெல்லாம் உலக விவகாரம் ஃபிட் பண்ணிட்டு போயிடுவாங்க. இந்த ஒரு ஹதீஸுனால தான் நாசமாக போகணும் நம்ம. இந்த சமுதாயம் நாசமாக போனதுக்கு காரணம் என்னன்னா, இது எல்லாமே உலக விவகாரம். அதான் சொல்கிறேன் இல்லைங்க, அல்லாஹ் வந்து இந்த இஸ்லாத்தில் அங்கங்கே ட்ராப் வச்சுருக்கான்.
அங்கங்க ஒரு ட்ராப் வச்சிருக்கான். எவன்லாம் வந்து மனச மனசு மனோ இச்சையின்படி செயல்படுறான், யாரெல்லாம் உண்மையிலே அல்லாவுக்காக இருக்கிறான் அப்படிங்கிறதுக்காக ஒரு ட்ராப். அந்த மாதிரி ஒரு ட்ராப்பான ஒரு ஹதீஸ்ல இந்த ஹதீஸ். இதை வச்சு நம்ம எவ்வளவு தூரம் வழிகட முடியும் தெரியுமா? இதுதான் நடந்தது. அப்போ நம்ம என்ன பண்ணோம்? அல்லாஹ்வுடைய வழிகாட்டுதல் தேவையில்லைன்னு தனியாக வந்தோம். சைத்தான் நம்மளை என்ன பண்ணிட்டான்? வேட்டையாடிட்டான். வேட்டையாடி இன்னைக்கு வந்து அந்த பொருளாதார ஃபித்னால போய் நம்ம விழுந்துட்டோம். இந்த ஹதீஸுக்கு என்ன மீனிங்கு, இதோட ஃபஹம் தான் நம்ம பார்க்கணும். இந்த ஹதீஸுக்கு ஃபஹம் என்ன? பிஸ்னஸ் ரீதியாக ஒரு ஐடியா கொடுக்குறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த ஐடியாவுக்கு நமக்கு வித்தியாசம் புரியுதா இல்லையா? இங்க ஹலால் ஹராம் ஏதாவது சொன்னாங்களா இல்லையா? இப்போ ஒருத்தர் வராரு, டீ கடை வைக்கலாமா இந்த மாதிரி பிரியாணி கடை வைக்கலாமான்னு கேட்குறாரு. இப்போ இந்த மாதிரி ஒரு ஐடியா தான் இது. இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயிரோடு இருக்கும்போது கொடுக்குற சில சஜஷன். அப்போ இந்த சஜஷன் ரொம்ப ரொம்ப கம்மி. அதே தீனுடைய விஷயங்கள்ல எவ்வளோ வழிகாட்டுதல் இருக்கு, அது எல்லாத்தையுமே எடுத்துட்டு போய் அந்த மாதிரி வழிகாட்டுதல்னு சொல்லி ஃபிட் பண்றாங்க. எது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிறைய விஷயங்கள் ஹலால் ஹராமுன்னு சொன்ன விஷயங்கள் இந்த ரூபா நோட்டில் சிலது வரும். இப்போ பட்டியல் போடுவேன், எது எதெல்லாம் ரூபாவா பயன்படுத்தணும்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுமதி கொடுத்தாங்கன்ட்டு அந்த லிஸ்டெல்லாம் கொண்டு வந்து எங்கே வைக்கிறாங்க? அது அந்த காலத்துக்கு உண்டான உலக வளமுறை. அதனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி லிஸ்ட்டு போட்டாங்க. அதை கொண்டாந்து இந்த காலத்தில் ஃபிட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி அதை மாற்று பொருள் கொடுத்து நம்ம போனோம் பாருங்க. அதனால நமக்கு என்னாச்சு? இது வந்து நமக்கு வந்து மிகப்பெரிய ஒரு சோதனையில் இன்னைக்கு போய் மனித குலம் நின்றுச்சு. இந்த மாதிரி வந்து இது ஒரு வியாதிங்க. இந்த வியாதியும் வந்து நம்ம கொஞ்சம் அலச வேண்டிய ஒரு விஷயம். இதே மாதிரி தான் இந்த ஒரு களிமா எடுத்துக்கோங்களேன். இந்த ஒரு க யார் வந்து களிமா வந்து சொன்னாரோ அவர் கண்டிப்பாக சொர்க்கத்துக்கு போவார். இது ஒரு வியாதி. இந்த இதுக்கு ஒரு குரூப்பு, இதுக்கு ஒரு குறிப்பிட்ட ஒரு ஜமாத். அதே மாதிரி இன்னொரு வியாதி என்னது? இணை வைப்பை தவிர அல்லாஹ் மற்ற அனைத்தையும் மன்னிச்சிருவான். அந்த ஃபஹமு பார்க்கணும். அப்போ குஃப்ரு எல்லாம் மன்னிச்சிருவானா? பெரும்பாவங்கள் எல்லாம் மன்னிச்சிருவானா? அப்போ இணை வைப்பை தவிர அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல அல்லாஹ் சொல்லும் போது எதற்காக சொன்னாங்கிறதா ட்ராப்பு. அப்ப அந்த ஃபஹமை பார்க்காம இதே ஒரு சாக்கு அப்படின்னு சொல்லி வெளியே போகக்கூடாதுல்ல. இப்போ இந்த ஸ்கூல்ல ஸ்டூடெண்ட் இருப்பான், ஒரு நிமிஷம், அதாவது ஒரு மாணவர் வந்து கொஞ்சம் ஒரு நிமிஷம் நில்லுங்கடா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஒரு நிமிஷம் நில்லுங்க அப்படின்னு சொல்லி வாத்தியார் சொல்றாரு. அப்போ நில்லுங்கன்னா என்ன அர்த்தம்? கொஞ்சம் ஸ்டாப் பண்ணுங்க, செஞ்சுட்டு எழுதிட்டு இருக்கிறாங்க பசங்க, ஒரு நிமிஷம் நில்லுங்கன்னா என்ன அர்த்தம்? எழுதுறதை நிறுத்துங்கன்னு அர்த்தம். ஆனால் லொல்லுக்குன்னு பேசினா எப்படி பேச முடியும்? எல்லாரும் எந்திரிச்சு நின்றுக்கலாம். நீங்க தானே சார் நிக்க சொன்னீங்க, இது என்னது? இதுக்கு பேர் என்னது? அகராதிம்பாங்க. அப்ப இந்த மாதிரி மார்க்கத்துல நம்ம அகராதி பேசக்கூடாது, ஒரு ஹதீஸை பிடிச்சி தொங்கக்கூடாது. ஒட்டு மொத்தமா மார்க்கம் என்ன சொல்லுது, அதுக்காகத்தான் மார்க்க விஷயங்களை முடிவு பண்றதுக்கு இஸ்லாம் வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜி வந்து செட் பண்ணி கொடுக்குது. ஏன்னா இந்த வஹாபிசத்துடைய மிக மோசமான ஆபத்து என்ன தெரியுங்களா? ஒரு ஆள் ஓரமா உட்காந்து ஆய்வு பண்றது. ஒரே ஒருத்தன் ஒரு செட்டு புக்கு வாங்கி வச்சுக்கிட்டு ஆய்வு பண்ணிக்கிட்டு உலகத்துக்கே ஃபத்வா சொல்றது. இந்த வியாதி வந்து ரொம்ப டேஞ்சரான வியாதி. ஏன்னா தனியா உட்காந்து நீங்க ஆய்வு பண்றங்கிற பேர்ல உட்காந்தீங்க அப்படின்னா சைத்தான் உங்களை வேட்டையாடிடுவான். இதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப பெரிய ஒரு இது பண்ணி தராங்க. அதாவது இந்த தலைமுறையில் மூன்று தலைமுறை, குர்ஆன் ஹதீஸுக்கு நீங்கள் விளக்கம் கொடுக்கணும் அப்படின்னா மூன்று தலைமுறை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலகட்டம், அதுக்கு அடுத்த காலகட்டம், அடுத்த காலகட்டம். அப்போ அவர்களிடமிருந்து நீங்கள் வந்து தீனுடைய ஃபஹமை வந்து கற்றுக்கணும், குர்ஆன் ஹதீஸுடைய ஃபஹமை கற்றுக்கணும். அதே மாதிரி குலஃபாய் ராஷிதீன்களுடைய அந்த சுன்னத்தும் என்னது நம்ம மேலே இம்ப்ளிமெண்ட் ஆகுது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சுன்னத்து, குலஃபாய் ராஷிதீன்களுடைய சுன்னத், இது எல்லாமே வச்சு தான் தீனுடைய காரியங்களை நம்ம என்ன பண்ணணும், முடிவு பண்ணணும். இந்த ஒரு ஹதீஸு ஒரு ஆள் உட்காந்து பார்க்கும்போது தான் என்ன ஆகுது, இது மாதிரியான தவறான முடிவுகள் எடுக்கிறோம். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்ல இருந்து நாம தப்பிச்சிருக்கணும். ஏன்னா நம்ம எங்க கொண்டு போய் விட்டுருவோம் அப்படின்னா இந்த இடத்துல கொண்டாந்து விட்டுருவோம். அல்லாஹ் சொல்றான்ல ரெண்டாவது அத்தியாயத்துல எண்பத்தஞ்சாவது வசனத்துல, அஃபதூ மினூன பிபாசில் கிதாபி வ தக்ஃபரூன பிபாஸ், அதாவது வேதத்தில் ஒரு பகுதியை ஏற்று இன்னொரு பகுதியை நீங்க நிராகரிச்சிடாதீங்க. அந்த மாதிரி பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு உலகத்திலையும் இழிவு இருக்கு, மறுமையில இரு மடங்கு வேதனை இருக்குன்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். அதே மாதிரி அல்லாஹ் இஸ்லாத்தை பத்தி சொல்லும்போது என்ன சொல்றான், ரெண்டாவது அத்தியாயத்துல இருநூத்தி எட்டுல அடிபணிதலில் நம்பிக்கை கொண்டவர்களே அடிபணிதலில் முழுமையாக நுழைந்து விடுங்கள். அதாவது இந்த கட்டுப்படுறதுல என்னை விட்டு விலகி போறதுக்கு நீங்க முயற்சி பண்ணாதீங்க, எல்லா துறைகளிலும் என்னை அடிபணிந்து நடக்கிற அந்த போக்கிலே நீங்க இருங்க, ஷைத்தானுடைய அடிச்சோடுகளை நீங்கள் பின்பற்றாதீர்கள்ங்கிறான். இதெல்லாம் எதுக்கு சொல்றேன்னா இந்த துனியா விவகாரம் நம்ம பிரிச்சது சொல்றேன். முடிஞ்ச வரைக்கும் நாம என்ன எப்படி பார்க்கணும் அப்படின்னா ஒவ்வொரு துறையிலையும் அல்லாஹ்வுடைய வழிகாட்டுதல் இருக்கா, அல்லாஹ்வுடைய தூதருடைய வழிகாட்டுதல் இருக்கான்னு தான் நம்ம பார்க்கணுமே தவிர முடிஞ்ச வரைக்கும் எஸ்கேப் ஆகுறதுக்கே நம்ம பார்க்குறோம். முடிஞ்ச வரைக்கும் அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் தலையிடாம இருந்தா நல்லது. ஏன்னா எங்க விவகாரங்களை சுமை ஏற்படுத்திடுவாங்கிற அந்த மனப்பான்மை முஸ்லிம்கள் மத்தியில் இருக்கு. அது எப்படி தெரியுதுன்னு பார்த்தீங்கன்னா தொழுவுறது இல்லைல்ல, தொழுவுறது இல்லை, அஞ்சு வேளை தொழுகையா இருக்கு, தொழுவ மாட்டேங்கிறான்ல. கேட்டா என்ன நினைக்கிறான், சுமையா நினைக்கிறான், அங்கிருந்து சிரமப்பட்டு வியாபாரத்தை விட்டுட்டு போகணும் அப்படின்னு நினைக்கிறான். அதே ஹலால் ஹராம் பேன்றதை எடுத்துங்க, சிரமமா நினைக்கிறான். அப்போ இந்த மைண்ட் செட் இருந்தால் நமக்கு என்ன தெரியும் அப்படின்னா தவறானது எல்லாத்தையுமே நம்ம வக்காலத்து வாங்க ஆரம்பிச்சிருவோங்கிறது ஒரு முக்கியமான ஒரு மேட்ரு. ஏன்னா இது நிறைய ட்ராப்புங்க, இது செம்மையான ட்ராப்பு. இது இப்போ நாளைக்கே வந்து நீங்கள் கரன்சியை பற்றி நீங்கள் வெளியே போய் சொன்னீங்கனாலும் இதே தான் சொல்லுவாங்க. அந்த பேரிச்சமரம் ஹதீஸை எடுத்து காமிச்சு இந்த ஒரு ஹதீஸை வச்சு இஸ்லாத்துடைய ஒட்டுமொத்த தீனுடைய ஃபஹமை வந்து நிராகரித்து போயிடுவாங்க.